வாய்க்கும் வயிற்றுக்கும் நடுவில் வாழ்கிற வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உசுருக்கும் மானத்துக்கும் நடுவில் வாழ்கிற வாழ்க்கை அதுலேயே கிடந்து சாகிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். செத்த பிறகு உன் உடம்பு மண்ணோட மண்ணாயிடும். உன் முகம் கொஞ்ச நாள் சுற்றி இருக்கிறவன் நினப்பில் இருக்கும், கொஞ்ச நாள் செவரில் ஃபோட்டோவாக இருக்கும், அப்புறம் காணாமல் போயிடும். நீ ஆசையாக சேர்த்து வச்ச பொருளெல்லாம் துரு பிடிச்சி போகும். உன் நிலம், வீடு, நீ சேர்த்து வச்ச பணம் எல்லாம் கை மாறி போகும். நீ வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கனவு. ஆனால் ஒன்று மட்டும் காலம் தாண்டி நிற்கும் மகனே, அது பேரு. இப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற பேரு. பேரு முக்கியம். பேருக்காக தான் காலங்காலமாக யுத்தங்கள் நடக்குது.
யாராவது என்கிட்ட, தம்பி இந்த காசு பணம் சொந்த பந்தத்தை விட சந்தோஷத்தை எது கொடுத்துருன்னு என்கிட்ட கேட்டா.